நீங்கள் பண்ணுற செலவுலேருந்து உங்களுக்கு ஒரு வருமானம் வருதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? எனக்கு வருது, ஜஸ்ட் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணது மூலிமா. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ் ப்ரொஃபைலை இந்த ஆப்போட நீங்கள் டைப் பண்ணும்போதும் உங்களுக்கு நிறையா லீட்ஸ் அண்ட் ரெவன்யூஸ் கொடுக்குறாங்க. எஸ், ஸ்பார்க் ரீடிம் ஆப் பற்றி தான் நான் பேசுகிறேன். நான் இதை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி நம்மளோட அகாடமி ஹாஸ்டல்லலாம் இதில் டைப் பண்ணி இதில் வந்து ரெவன்யூஸ் மூலிமா நான் வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ எக்ஸைட்டடாக பாசிட்டிவாக ஃபீல் பண்ணதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு இதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஃபார் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ப்ளீஸ் நான் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. டவுன்லோட் பண்ணுங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே 4 பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. பல பிராண்ட்ஸ் கிட்ட இருந்தெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு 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 கமிஷன் பேஸில் ஒரு ரெவன்யூ வரும் அப்படின்லாம் உங்களால் நம்ப முடியுதா? உங்களோட ஷாப்போட ரெண்ட் இதுலேருந்தே நீங்கள் பே பண்ண போகிறீங்க, அதெல்லாம் நீங்கள் நம்ப முடியுதா? Yes, please do install this app, SparkRedeem. Thank you.